வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன், ஆசீர்வாதங்கள். இறைவன் அருள்னால ஒரு சின்ன தகவல் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தெரிந்த விஷயங்களை சற்று பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது இந்த ஆவணி மாதம் ஏன் சூரியன் வழிபாடு சிறப்பாக செய்யப்படுகிறது அப்படிங்கிறது கேள்வி. ஆவணி மாதத்தில் மட்டும் என்ன சூரியனுக்கு வழிபாடு தனியாக செய்யப்படுகிறது, சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது, ஏன் அப்போ மட்டும் அது நடக்குது அப்படின்னு கேள்வி. அதற்குரிய பதில் என்னென்னா, ஆவணி மாதம் அப்படிங்கிறது தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி ஐந்தாவது மாதம். அதுபோல் சூரியனுடைய சொந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. சிம்மம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷம், அதாவது ஜாதக கட்டத்தில் காலபுருஷ தத்துவப்படி மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், அது அஞ்சாம் இடமாக வரும். அந்த மேஷ மாதம், ரிஷப மாதம், மிதுன மாதம், கடக மாதம், சிம்ம மாதம் அப்படின்னாலே ஆவணி மாதம்னு அர்த்தம். ஸோ இப்போ இந்த ஆவணி மாதத்தில் ஏன் சூரியனை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னா ரொம்ப சிறப்பான பல தகவல்கள் இருக்குது. அதில் சூரியன் சிம்ம வீட்டில் ஆட்சி பண்ணுவார். சூரியனுக்கு சிம்ம வீடு பலமான வீடு. ஆத்ம பலனை தரக்கூடிய உயர்ந்த ஒரு நிலை சூரிய பகவானால் கிடைக்கும் நமக்கு. அதனால் சூரியன் ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம், உங்களுக்கு தெரியும். ஆவணி மாதத்தில் கிருஷ்ணாவதாரம், விநாயகர், கிருஷ்ண கோகுலாஷ்டமி நடக்கும். அதுபோல் விநாயகர் சதுர்த்தி நடக்கும். அது மாதிரி சூரியனுக்கு உகந்ததான அந்த ஆவணி மாதத்தில் ஆத்ம பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆத்ம பலம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னால தான் நிறைய நல்ல காரியங்கள் அதாவது நடக்கும். அதுலேயும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக செயல்படும். அதில் அவருக்கு அந்த தேகல நலனுக்காக யாரெல்லாம் சூரிய நமஸ்கார பயிற்சி பண்ணாங்கன்னா ஆவணி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குனா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த ஆவணியில் எப்போவுமே குழந்தைகளுக்கு இந்த ஆன்மீக விஷயங்களெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்தோம்னா அந்த குழந்தைகள் நன்னா இறையருளோட நன்னா படிக்குங்க.
பொதுவாக வந்து இந்த ஆவணி மாதங்கள்லேயே ரொம்ப சிறப்பு உண்டு. இந்த ஆவணி மாதத்தில் அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா கிரக தோஷங்கள் நீங்கிறது, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது, செல்வ வளங்கள் கூடுறதுக்கு, பித்திருக்களுடைய தோஷங்கள் நிவர்த்தியாகி ஆசைகள் கிடைக்கிறதுக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவான் வந்து பித்ருஸ்தானம் மத்தியமாக இருக்கக்கூடியவர் அவர் நவகிரக மண்டலத்தில். அப்படிப்பட்ட சூரிய பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். கண் தொடர்பான சில பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் நீங்கும். அதுபோல் வந்து இன்னொன்று சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதத்தில் நிறைய வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிறதெல்லாம் இருந்தால் கூட வளர்பிறையில் நிறைய நல்ல காரியங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஆவணி மாதம்ங்கிறது ஒரு ஸ்திர மாதம். ஸ்திரம்னா வந்து ஒரு நிலையான ஒரு தன்மை ஆவணி மாதங்கிறது. ஸோ அதனால் வந்து சூரியன் வந்து சொந்த வீட்டில் வந்து ஆட்சி பெற்று இருப்பார். இப்போ சூரியன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால ஆத்மகாரகனும் இருக்கார், பித்ருகாரகனாகவும் இருக்கிறதுனால இவர் வந்து நல்ல பதவிகளை உயர்ந்த நிலைகளை கிடைக்கக்கூடிய செயலை செய்யக்கூடிய ஒரு சூழல் அந்த சூரிய பகவான். அதனால் சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணுறதுனால அவங்களுக்கு உயர்ந்த பதவிகளும் நல்ல செல்வாக்குகளும் கிடைக்கும். அந்த வலுப்பான காலத்தில் சூரிய பகவான்கிட்ட வேண்டின்றோம்னா நமக்கு நிறைய நல்ல காரியங்கள், சிறப்பான பலன்கள்லாம் நிறைய கிடைக்கும். அதே போல் ஆவணியில் கிரகப்பிரவேசம் பண்ணினா ஒரு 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 தாத்பரியம் இருக்குது. அந்த கிரகப்பிரவேசம் பண்ண வீட்டில் அதிக நாள் அவள் இருப்பாள். ஆவணி மாதம் கிரகப்பிரவேசங்கள் பண்ணுறது வந்து அந்த வீட்டில் அதிக நாட்கள் அவள் இருப்பாள் அப்படின்னு. அதுபோல் ஆவணி மாதத்துக்கு கல்யாணங்கள் பண்ணுறவாளுடைய வாழ்க்கை வந்து துணை வந்து சிறப்பாக அமையும்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட ஆவணி மாதம் சூரியன் ஆட்சி வீடு, சும்ம வீடு, பலமான வீடு. அப்படிப்பட்ட அவரோட நாட்களாக மாதங்கமாக இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் சூரியனை வழிபட வழிபட மிக உயர்ந்த நிலையை அடையலாம், உயர்ந்த பதவிகளை அடையலாம், நோயற்ற வாழ்வை அடையலாம், பித்ருக்களுடைய தோஷங்களை நீக்கிக் கொள்ளலாம். இப்போ மஞ்சள் காமாலை, இருதய நோய்கள், தோல் நோய்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு. இது எல்லாமே அந்த ஞாயிற்றுக்கிழமை சூரியனை வழிபாடு பண்ணுவதன் மூலமாக கிடைக்குது. அதனால் சூரிய வழிபாடு ஆவணி மாதத்தில் செய்வது மிக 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 உயர்ந்தது. அதனால தான் எல்லா இடத்துலையும் சூரிய வழிபாடு நடக்கிறது. அஸ்வத்வஜாய வித்மகே பாசகஸ்தாய திமகே தன்னோ சூரிய பிரஜோதயாது. வாழ்த்துக்கள்.